கல்வி தந்தை காமராஜர் கர்ம வீரருக்கு குரல் கொடுக்க குமரேசன் வந்துவிட்டார். காமராஜ் சாதனைகளை, குறிப்பாக கல்வி சாதனைகளை அவர் வாயாலே சொல்லட்டும், என் வாயும் சும்மா இராது. நாடு போற்றிடும் தலைவர் ஒருவராம், நாம் விரும்பிடும் தலைவர் ஒருவராம், கர்ம வீரராம் காமராஜராம், கல்வி தந்தையாம் சொல்லி மகிழுவோம். சொல்லுங்க.
நெல்லை தேவா என்று தன் பெயரை இணைத்து கொண்டு தூத்துக்குடியில் தொடுவானம் இலக்கிய அணியில் ஒரு முத்தாக வாழ்கின்ற நெல்லை தேவா அவர்களே, சிகையோ வெள்ளி கம்பி, குணத்தில் தங்க கம்பி, எதிலும் இறங்கலாம் அவரை நம்பி என்று என்னை இங்கு முன்னிலைப்படுத்திய புலவர் என நான் சிறிய தந்தை என்று அன்போடு அழைக்கும் முத்துசாமி அவர்களே, கருவூலத்துறையில் ஓய்வு பெற்று இலக்கிய பேரவைக்கு ஒரு கருவூலமாய் திகழ்கின்ற சையது முகமது ஷெரீப் அவர்களே, ஆருயிர் நண்பர் பத்மநாதன் அவர்களே, சில தருணங்களே பழகினாலும் எப்போதும் மனதில் அன்பு நீங்காமல் இடம்பெற்றிருக்கும் அருமை நண்பர் அருந்ததி அரசு அவர்களே, ஒவ்வொரு கவிஞர்களும் பேசி முடித்ததை சிறப்பாக எடுத்து சொல்லி உற்சாகமூட்டுகின்ற தலைமை பொறுப்பேற்றிருக்கும் மூக்குப்பெரி தேவதாசன் அவர்களே, மற்றும் சில பேர் எனக்கு தெரியாது என்றாலும் அவர்கள் பேரை நான் சொல்லிக் கொள்வதால் எல்லோரும் நினைத்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி இந்த கவிதையை தொடங்குகிறேன். விருதுநகர் அளித்திட்ட வரலாற்று நன்முத்தே, விருதுகள் பல தன் பொது தொண்டால் பெற்ற தமிழ் சொத்தே, தமிழ்நாட்டுக்கு பகுத்தறிவு பகலவன் பெரியார் தந்தை, அவரால் பச்சை தமிழன் என்று போற்றப்பட்ட நீயே கல்வி தந்தை.
கேள்விகள் கேட்டது ஏன் நாடகத்துக்கு போகணும்?
கல்வி எங்கும் மாணவர்க்கு இலவசமாய் கிடைக்கச் செய்த உன் செயலே ஒரு விந்தை. பள்ளியில் நீயோ படித்தது வகுப்பு 6, அன்று அரசியல் நேர்மையில் நீ ஏறு.
அந்த இது உங்களுக்கு இருக்கா?
உன்னால் கிடைத்தது ஏழை மாணவருக்கு மதிய சோறு. கல்வி அளித்த வள்ளல் உனக்கு நிகர் யாரு?
உங்களுக்கு எடுத்துருங்க இருக்கிறது.
ஆனால் என்றும் நீ கல்வி அளித்த வள்ளல் உனக்கு நிகர் யாரு? உனக்கு இல்லை பல ஏக்கர், ஆனால் என்றும் நீ ஒரு கிங் மேக்கர். ஏழை மக்கள் வறுமை போக்கிட வழிகாட்டினாய் நல்வாழ்வு பாதை. வேலையில்லா திண்டாட்டம் போக்கிய நீ ஒரு படிக்காத மேதை. வெள்ளையர் ஆட்சியை எதிர்த்து சுதந்திரம் வாங்கி தந்தார் காந்தி. நீ சிறைச்சாலையில் தேச விடுதலைக்காக இன்னலை ஏந்தி உன் ஆட்சி வந்தபோது மாணவர்களை கல்வி மூலம் உயரச் செய்த நீயே ஒரு கருப்பு காந்தி.
ஏழை மக்களுக்கு உன் நலத்திட்டங்கள் ஒரு இனிக்கும் பூந்தி. மக்கள் நல்வாழ்வு ஒன்றே உன் மனதுக்கு அளித்தது சாந்தி. நீளமான உன் கரைபடியாத கரம் உன் அரசியல் பொதுவாழ்வுக்கு அதுதான் உரம். அதனால் உன்னை என்றும் வணங்குகிறது மக்களின் சிரம். இது உனக்கு கிடைத்த வரம். உன் புகழ் என்றும் நிரந்தரம். அறியாமை எனும் இடரை அகற்றிய அறிவு ஜோதினி, சீருடை எனும் சமத்துவத்தை அளித்திட்ட பச்சை தமிழன் ஜாதினி, ஏட்டை படிக்க நேரமின்றி நாட்டை படித்தவன் நீ, நல்லறத்தில் நடந்து இல்லறம் வேண்டாம் என்று சொன்னவன் நீ, நீ வகித்திட்ட பதவி உன் நேர்மையின் உச்சம். வேண்டியவர் வேண்டாதவர் என்று யாருக்கும் காட்டியதில்லை நீ பாரபட்சம். அதனால் இன்றும் உள்ளது சரித்திரத்தில் உன் எச்சம். உன் ஆட்சியில் நலத்திட்டங்களை வைக்கவில்லை சொச்சம். யாரை கண்டும் நேர்மையான உனக்கு இல்லை என்றும் அச்சம். உனக்கும் ஒரு சமயம் வந்தது வீழ்ச்சி, ஆனால் நீயோ வற்றாத தியாகம் என்னும் நீர்வீழ்ச்சி. என்றும் இல்லை உன் புகழில் தாழ்ச்சி. பல தலைவர்கள் செய்திருக்கலாம் புரட்சி, உன் காலத்தில் செய்தாய் முப்புரட்சி. ஆம், தொழில் புரட்சி, விவசாய புரட்சி, கல்வி புரட்சி. முத்தமிழ் நாட்டினிலே முப்புரட்சி செய்தவன் நீ. நீ மக்களுக்கு கொடுத்த கல்வி எனும் அழியாத சொத்து என்றும் தமிழ் சமுதாயத்திற்கு ஒரு வித்து. நீ என்றும் மனிதரில் முத்து, உன் புகழ் என்றும் மணக்கும் பூங்கொத்து. வாழ்க கல்வி தந்தை காமராஜர், ஓங்குக அவர் புகழ்.
மரபு கவிதை. ஏற்றமிகு பண்பு தன்னை கூறி மகிழ்ந்து சென்றார் கவிஞரான குமரேசனார். உன்னை போல் தலைவருண்டோ உழைப்பாலை உயர்ந்தவரே, அன்னை சிவகாமி பெற்ற ஆற்றல் மிகு தலைவரையா என்ற காமராஜரை நல்லறம் காத்தவர் இல்லறம் துறந்தவர் என காமராஜரின் பண்புகள் அனைத்தையும் ஒட்டுமொத்த கருத்தாக தந்த கவிஞருக்கு நன்றி. அடுத்து.